தமிழக சினிமா துறையில் அதிகமான ரசிகர்களை கொண்ட மாபெரும் நடிகர் ரஜினிகாந்த் தனது 74வது பிறந்த நாளை அவர் மட்டும் அல்லாது அவர்களின் ரசிகர்களும் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். அவரை பற்றி அறிந்திடாத சில தகவல்கள் இதோ. நடிகர் ரஜினிகாந்த் டிசம்பர் 12, 1950 அன்று பெங்களூரில் அப்போதைய மைசூர் மாநிலத்தின் தற்போதைய கர்நாடகாவில் பிறந்தவர். ரஜினிகாந்தின் உண்மையான பெயர் சிவாஜி ராவ் கெய்க்வாட். அவர் தனது 5 வயதில் தனது தாயை இழந்தவர். பெங்களூரில் உள்ள ஆச்சர்யா பாடசாலையிலும் பின்னர் ராமகிருஷ்ணா மிஷின் ஒரு பிரிவான விவேகானந்தா பாலக் சங்கத்திலும் பள்ளி படிப்பை முடித்தார். அவரது தாய்மொழி மராத்தி. சினிமா உலகில் அறிமுகம் ஆகி அவர் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்து பெற்ற பயணம் எளிதானது அல்ல. திரைப்படத்துறையில் தனது வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்பு பெங்களூரில் உள்ள கர்நாடகா மாநில போக்குவரத்து கழகத்தில் பேருந்து நடத்துனராக ரஜினிகாந்த் பணியாற்றியுள்ளார். அந்த நேரத்தில் அவர் பல்வேறு மேடை நாடகங்கள் மற்றும் ஸ்டண்ட் நிகழ்ச்சிகளில் நடித்து தனது நடிப்பு ஆர்வத்தை வளர்த்துள்ளார். பாலிவுட் மற்றும் தெற்கு திரைப்பட துறையின் பிரபலமான முகம். அவர் இந்திய சினிமாவில் மிக முக்கியமான நபராக கருதப்பட்டு வருகிறார். இந்திய சினிமாவில் அவரது நீண்ட மற்றும் வளமான வாழ்க்கைக்காக ரஜினிகாந்த் பல விருதுகளையும் பாராட்டுக்களையும் பெற்றுள்ளார். பிலிம்பேரின் சிறந்த நடிகருக்கான விருது, தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள், கலை மாமணி விருதுகள், இந்திய சினிமாவில் சிறந்து விளங்கிய செவாலியர் சிவாஜி கணேசன் விருது, பத்ம பூஷன் மற்றும் பத்ம விபூஷன் விருதுகளை பெற்றுள்ளார். அவர் தற்போது வரை 170 திரைப்படங்களில் நடித்துள்ளார். இன்றளவும் சிறந்த கதாநாயகனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். தற்பொழுது 171வது படமாக கூலி எனும் திரைப்படத்தில் நடித்து வருகிறார்.